ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number nine, ஸ்லோகம் நம்பர் twelve, one to துவாதசக. நம்ம எக்ஸாக்டு முந்நூற்றி ஐம்பதாவது ஸ்லோகம் மிட்வேல இருக்கோம். எழுநூறு ஸ்லோகம் மொத்தம். இதில் வந்து முந்நூற்றி ஐம்பதாவது ஸ்லோகத்தில் இன்றைக்கி கரெக்டாக படிக்க போகிறோம். இப்போ முதல்ல ஸ்லோகத்தை படிப்போம். மோகாஷா மோக கர்மாணோ மோக ஞானா விச்சேதசஹ ராட்சசி மாசுரீம் சைவ பிரகிருதிம் மோகினீம் ஸ்ரிதாஹ. மூணு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. மோகஷா, மோகாஷா கரெக்ட். மோக ப்ளஸ் ஆஷா. ராட்சசி மாசுரீம், ராட்சசீம் ப்ளஸ் ஆசுரீம். சைவ, ச ப்ளஸ் ஏவ. இப்போ அன்வேக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்களை எழுத ஆரம்பிக்கலாம். ஆசுரீம் ச அசுரத் தன்மையும், ராட்சசீம் அரக்கத்தனமும், பிரகிருதிம் ச ஏவ இயல்புடைய ஒரு கன்ஜங்ஷன் மற்றும், மோகினீம் மன மயக்கத்தை தருகின்ற, விசேதசக விவேகம் இல்லாதவர்கள், மோக ஞானா வீணான அல்லது அறிவில்லாத ஞானம், ஆஷா மோகக நம்பிக்கைகள் வீண், கர்மணா கர்மான மோகக பிதாஹா உடையவர்களுடைய. மாதிரி பார்க்கலாம். அசுரத்தன்மையும் அரக்கத்தனமும் இயல்புடைய மற்றும் மனமயக்கத்தை தருகின்ற விவேகம் இல்லாதவர்கள், வீணா அதாவது வீணான அறிவில்லாத ஞானம் உடையவர்களுடைய நம்பிக்கைகள் வீண், செயல்கள் வீண். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.